வினை தீர்க்கும் விநாயகரை வணங்கினால் எந்த சாபமாக இருந்தாலும் விலகிவிடும் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த விநாயகரை ஒருவருக்கு சாபமிட்ட சம்பவம் உள்ளது. துளசி என்ற பெண் தன் இளம் வயதில் விஷ்ணுவின் தீவிர பக்தியாக இருந்தாள். அவள் தினமும் கங்கை நதிக்கரையில் உள்ள விஷ்ணுவின் கோவிலுக்கு சென்று நதியில் நீராடிவிட்டு விஷ்ணுவை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். ஒரு நாள் கங்கையின் மறுகரையில் விநாயகர் தியானத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்தாள். அவரின் தேஜஸை கண்டு மயங்கிய துளசி அவர் மேல் காதல் கொண்டாள். அவள் விநாயகரிடம் தன் காதலை வெளிப்படுத்தி தன்னை மணந்து கொள்ளும்படி கேட்டாள். இதனை சற்றும் எதிர்பார்க்காத விநாயகர் துளசியின் வேண்டுகோளுக்கு மறுப்பு தெரிவித்தார். அதற்கு துளசி காரணம் கேட்டபொழுது, தன் தந்தை சிவபெருமானுக்கு எப்படி பார்வதி தேவி சிறந்த துணையாக இருக்கிறாரோ அதே போல தானும் தனக்கு தன் அன்னையைப் போல இருக்கும் பொருத்தமான பெண்ணையே திருமணம் செய்து கொள்ள இயலும் என்று கூறினார். விநாயகரின் இந்த பதிலை கேட்டு கோபம் கொண்ட துளசி தன் காதலை மதிக்காத பிள்ளையாருக்கு வருங்காலத்தில் அவர் எண்ணங்களுக்கு எதிராகவே திருமணம் நடக்க வேண்டும் என்று சாபமிட்டாள். அதுவரை பொறுமை காத்த பிள்ளையார் துளசியின் சாபத்தால் கோபம் கொண்டு வருங்காலத்தில் நீ ஒரு அசுரனைத்தான் திருமணம் செய்து கொள்வாய் என்று துளசிக்கு சாபமிட்டார். விநாயகர் அளித்த சாபத்தின்படி துளசி அரக்கர்களின் மன்னனான ஜலந்திரனையே மணக்க நேரிட்டது.